போகிறதுக்கு ஒரு நாலு அஞ்சு வகை சொல்கிறாங்க. என்னென்னா டார்க் ஏரியான்னு சொல்கிறாங்க. ஆமாம், அந்த கண்ணுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லைட் அடித்தாக்கா அந்த கண்ணுக்கு கீழே மேலேயும் கண்ணுக்கு கீழேயும் ஒரு ஏரியா இருக்கும், ஒரு இருட்டாக இருக்கும். அது மாதிரி கழுத்துக்கு கீழே ஒரு இருட்டாக இருக்கும். இதை மாதிரி காது கீழே இது மாதிரி இருட்டாக இருக்கும். இல்லை நம்ம முகத்துக்கு கீழே இருட்டாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இதுக்கு பேர் டார்க் ஏரியான்னு சொல்கிறாங்க. இது என்னாச்சுன்னா, இது வந்து வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்த்தா நம்ம சொந்தக்காரங்க இருப்பாங்க, பக்கத்திலே இருப்பான், அவன் பட்டியாக கிடப்பான், பசியாக கிடப்பான், அல்லது ஒரு வாய்ப்பு இருக்குது, நம்ம நல்லா இருக்கிறோம். ஆனால் அவர்கள் இவர்களின் கண்களுக்கு தெரியாது. இது ஒரு கேட்டகரி. அடுத்தாப்புல கிரே ஏரியா. கிரே ஏரியானா சாம்பல், அது மாதிரி ஒரு கருப்பு இது சேர்ந்து ஒரு பட்டும் படாமல் இருக்கக்கூடிய. அது என்னாச்சுன்னா சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டியிருக்கும். சில பேர் பஞ்சாயத்து சொல்லியிருப்பான், சில பேர் நண்பர்கள், உறவினர்கள், இதை மாதிரி ஒரு டவுட்டாக இருக்கும். சரி, அது வந்து ஒரு சந்தேகமாக இருக்குன்னு வச்சுங்க, அதை முடிவு செய்ய முடியாது, அதுக்கு பேர் கிரே ஏரியான்னு சொல்கிறாங்க. அடுத்தாப்புல இன்னொன்று என்னன்னா ஷேடு ஏரியான்னு சொல்கிறாங்க. ஷேடு ஏரியா இது வந்து அந்த உறவினர் அல்லாமல் இருந்த மேட்டருக்கு தான் நம்ம சொன்னோம். ஷேடு ஏரியான்னா இப்போ மலை மறைவு பிரதேசத்துக்கெல்லாம் மழை அடிக்கிறப்ப இந்த பக்கம் ஒரு பக்கம் அடிக்கும், ஒரு பக்கம் அடிக்காது. இது பேர் ஷேடு ஏரியா. நம்மளுடைய உறவினர்கள், சுற்று வட்டார உறவினர்கள், ஜாதிக்காரன்னு வச்சுக்கோமே, அவங்க எல்லாம் வந்து சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. இவன் நம்ம என்ன பண்ணுறது, அது வந்து கண்டுக்காமையே அது போயிடுது, தெரியாமல் போகிறது. அது திரும்புறதையே யோசிக்க திரும்ப நேரத்தை ஒருத்தர் சொல்லுவா அப்படி இல்லை, ஒரு ஆயிரம் ரூபாய் கை எடுக்கலன்னு ஆயிரம் ரூபா நோட்டை எடுக்கிற நேரத்துக்கு கீழே முடிஞ்சுன்னா ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிருப்பாருமா, அது மாதிரி போயிடுது. இது வந்து ஷேடு ஏரியா. நாலாவது ஏரியா என்ன சொல்கிறாங்கன்னா பிளைண்ட் ஏரியான்னு சொல்கிறோம். இப்போ கார்லாம் இருக்குன்னு வச்சுங்க, காரு அல்லது பெரிய லாரி அந்த மாதிரி இருக்கும்போது கீழே பார்த்தோம்னா அந்த இம்மீடியட்டாக தெரியாது, அந்த ஸ்டேரிங்கை தாண்டி தெரியாது, அந்த இதுக்கு கீழே கிடையாது. ஒரு சின்ன குழந்தை ஒரு பூனைகளாக போனால் அடிபட்டுரும். அது பேர் தான் பிளைண்ட் ஏரியான்னு பொதுவாக. இந்த பிளைண்ட் ஏரியான்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்மளுடைய மனைவி, நம்மளுடைய பிள்ளை, நம்மளுடைய நேரடி வீட்டில் ஒரே சாப்பாடு ஒரே சமையல் சாப்பிடக்கூடிய மனிதர்கள் தேவைகள் இருக்கும். அதை கண்டுக்காம போயிடுறாங்க. இவர்கள் அனைவரும் இந்த நாலு பேர் இருக்காங்கல்ல, சொந்தக்காரங்க, உறவினர்கள், அதாவது உறவினர்கள் சொந்தக்காரங்க, அடுத்தாப்புல ஜாதிக்காரன் அல்லது வந்து ஒரு பிரிவுக்காரங்க ரெண்டாவது. மூணாவது என்ன பண்றாங்க, நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க, அப்போ குடும்ப உறுப்பினர்கள், இவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு வேணா நம்ம வந்து யாரோட உதவி தேவையில்லை, எவனும் பார்த்து பைசா சம்பாதிச்சு கொடுக்க வேணாம். ஒன்றும் ஒரு நண்பர் வந்து இதுல காரில் போயிட்டு இருக்கிறாரு. காரில் போயிட்டு டக்குனு கார் போட்டுட்டு பிடிச்சி குடும்பத்துல எல்லாம் வேலைக்கு போறாங்க, பிள்ளையெல்லாம் போறாங்க, உறவினர்கள் கூப்பிட்டியா வர சொன்னாக்கா அவர் அப்பதான் இன்னொரு வேலைக்கு போயிருக்காரு. யாங்க நீங்க வர நல்லா இருந்த காலத்துல வரல போக முடியல, அதான் தேவையில்ல போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இன்று நாம் செய்தால்தான் நாளை நமக்கு செய்வார்கள். நபிகள் நாயகமே என்ன சொல்றாங்க, அதாவது இயேசுநாதர் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் சொல்றாங்க. நபிகள் நாயகம் என்ன சொல்றார், தட்டாமலே திறவுங்கள், கேளாமலே கொடுங்கள். ஆமா, அப்போதான் ஒரு தம்பி ஒரு சொந்தக்காரன் உன்னுடைய ரத்தத்துல உள்ளவன் அவன் தடுமாறிட்டு இருக்கிறான், நீ அவன் வந்து கேட்டுதான் கொடுக்கணும், தட்டி தான் கொடுக்கணும். வேணாம் ராஜா.
No, no, no.